செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். குறைந்த மாதத்தில் பிறந்த பச்சிளம் குழந்தையை காப்பாற்றிய ஹொசூர் செயின்ட் பீட்டர் மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹொசூரில் செயின்ட் பீட்டர் மருத்துவக் கல்லூரியில் குறைந்த மாதத்தில் பிறந்த பச்சிளம் குழந்தையை காப்பாற்றி மருத்துவர்கள் சாதனை. கருவுற்று 25 வாரம் மட்டுமே ஆன தாய் ஒருவர் பிரசவ வலியின் காரணமாக கடந்த ஜூலை மாதம் 9ஆம் தேதி ஹொசூர் செயின்ட் பீட்டர்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு 750 கிராம் எடையுடன் குழந்தை பிறந்தது. பிரசவ காலத்திற்கு முன்கூட்டியே குழந்தை பிறந்ததால் சுவாச பிரச்சனை, நோய் தொற்று மற்றும் மூளையில் இரத்த கசிவு அபாயம் ஏற்படாமல் பாதுகாக்க குழந்தை பச்சிளம் குழந்தைகள் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டது. பச்சிளம் குழந்தை மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களின் 24 மணி நேர தீவிர கண்காணிப்பு மற்றும் சிகிச்சையின் காரணமாக குழந்தைக்கு எவ்வித சுவாச பிரச்சனை, பார்வை குறைபாடு மற்றும் நோய் தொற்று ஏற்படாமல் பார்த்துக் கொண்டனர். மருத்துவ குழுவின் தீவிர முயற்சியால் செப்டம்பர் 15ஆம் தேதி குழந்தை சுமார் 1.5 கிலோகிராம் எடையுடன் தாய்ப்பாலை நன்றாக குடிக்கும் நிலையில் தாய் மற்றும் சேய் இருவரும் வீடு திரும்பினர். இந்த சவாலான சூழ்நிலையை திறம்பட கையாண்ட மகப்பேறு மருத்துவர்கள், பச்சிளம் குழந்தை மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களுக்கு மருத்துவக் கல்லூரி முதல்வர் மருத்துவர் ராஜா முத்தையா அவர்கள் பாராட்டு தெரிவித்தார். மேலும் அவர் பேசுகையில், இந்த தாய்க்கு ஏற்கனவே 2 முறை கருவுற்று கருச்சிதைவு நடைபெற்ற நிலையில் தற்போது பிரசவ காலத்திற்கு முன்பே குழந்தை பிறந்த நிலையில் மகப்பேறு மருத்துவர்கள், பச்சிளம் குழந்தை மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களின் தீவிர முயற்சி மற்றும் மருத்துவமனையின் மேம்பட்ட பச்சிளம் குழந்தைகள் தீவிர பிரிவு வசதி ஆகியவற்றின் காரணமாக தாய் மற்றும் சேய் நலமுடன் வீடு திரும்பி உள்ளனர் என அவர் தெரிவித்தார்.
என் பேர் மருத்துவர் அரவிந்த். நான் குழந்தைகள் நல மருத்துவரோட இன்சார்ஜ் டாக்டராகவும் இருக்கேன். நியோனேட்டல் ஐசியூன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ நம்ம இன்னைக்கு பேச போகிறது எதை பற்றினா, குறை மாதத்துல பிறந்த ஒரு ரொம்ப எடை குறைஞ்ச ஒரு குழந்தையுடைய சிகிச்சை நம்ம எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக இங்கே பண்ணியிருக்கோன்றதை பற்றி சொல்றதுக்கு தான் இங்கே நாங்கள் கூடியிருக்கோம். ஸோ வழக்கமாக நமக்கு ஒரு குழந்தை பிறக்கக்கூடிய தேதின்னு சொல்லி கொடுக்கறது 40 வாரங்கள் கால்குலேட் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஸோ இந்த குழந்தை பிறந்தது வந்து குறை பிரசவத்தில் அவங்க தாய்க்கு வந்து அந்த பிரசவ வலி வந்துட்டதுனால 25 வாரங்கள்ல பிறந்தாங்க. ஸோ அந்த பிரசவத்தை நடத்துறதே வந்து ஒரு பெரிய ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். ஸோ அது வந்து நம்மளுடைய மகப்பேறு மருத்துவர்கள், மேடம் வந்து டாக்டர் குரு சிந்துஜா, அவங்களுடைய டீம் எல்லாரும் சேர்ந்து தான் வந்து அது சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டாங்க. பட் 25 வாரங்களில் பிறந்ததுனால அந்த குழந்தையோட எடை வந்து 700 கிராம் தான் இருந்தாங்க பாப்பா. ஸோ அந்த மாதிரி அவ்வளோ சின்ன குழந்தை, அவ்வளோ குறை மாதத்துல பிறந்த குழந்தைய வந்து நம்ம நார்மலாக மற்ற குழந்தைகளை பண்ற மாதிரி வார்டில் வச்சு நம்மளால மேனேஜ் பண்ண முடியாது. ஸோ இந்த பச்சிளம் குழந்தைங்களுக்கான தீவிர சிகிச்சை பகுதியில் தான் நாங்கள் சேர்த்திருந்தோம். அதில் இப்போ அந்த அளவுக்கு குறை மாதத்துல இருக்கிறதுனால அவங்களுடைய நுரையீரல், இருதயம், மூளை இது எல்லாமே வந்து ரொம்ப ப்ரீமெச்சூரா இருக்கும். அதாவது அதோடைய முழு வளர்ச்சி வந்து அடைஞ்சிருக்காம இருக்கும். அதனால அதெல்லாம் தானா இயங்குறதுக்குரிய தன்மை அற்றதா இருக்கும். அதனால நம்ம வெளியில இருந்து நிறைய ஹெல்ப் பண்ண வேண்டியிருக்கும் அந்த குழந்தைக்கு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, நுரையீரல் சரியா இல்லைனாக்கா மூச்சு திணறல் ஏற்படும். அதுல சுவாசம் வந்து சரியா போகாததுனால உள்ள ஆக்சிஜன் மாதிரியான முக்கியமான விஷயங்கள் எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கிறதுனால நம்ம வென்டிலேட்டர் கருவியில போட்டு சுவாசத்துக்கு உதவி பண்ற மாதிரி இருக்கும். அது மாதிரி நுரையீரல் வந்து நல்லா விரிவடைகிறதுக்காக நம்ம எல்லாருக்குமே சர்ஃபேக்டன்ட்னு சொல்லி ஒரு கெமிக்கல் வந்து சுரக்கும். அது வந்து அந்த பச்சிளம் குழந்தைங்க ரொம்ப குறை மாதத்துல பிறக்கும்போது அது சரியா சுரக்காததுனால அந்த மருந்து வந்து நம்ம பைப் மூலமா நுரையீரலுக்கு டைரக்டா செலுத்துற மாதிரி இருக்கும். இது மாதிரி பெரிய குழந்தைங்க 3 கிலோல நிறை மாதத்துல பிறந்த குழந்தைங்க மாதிரி பால் குடிக்க முடியாது இந்த குழந்தைங்களால. ஏன்னா செரிமானம்லாம் ஆகிறதுக்கு குடல்லாம் வந்து மெச்சூர் ஆயிருந்தா தான் ஆகும். அது இல்லாததுன்னா உணவுல இருக்கக்கூடிய இந்த மாவுச்சத்துன்னு சொல்லக்கூடிய கார்போஹைட்ரேட், புரதச்சத்து, அப்புறம் கொழுப்பு சத்துன்னு சொல்லக்கூடிய அந்த ஃபேட்ஸ், இதெல்லாமே விட்டமின்ஸ், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பாரன்ட்ரல் நியூட்ரிஷன் சொல்லி நம்ம வந்து இன்ஜெக்ஷன் மூலமா நரம்பு மூலமா செலுத்த வேண்டியிருக்கும். ஸோ அதெல்லாமும் இந்த குழந்தைக்கு நம்ம பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா அந்த குழந்தைய வளர்ச்சி கொண்டு வந்து மேற்கொண்டு மற்ற சில உதவி சிகிச்சைகள்லாம் சப்போர்ட்டிவ் கேர்னு சொல்லுவோம் நம்ம. ஏன்னா ஆயிடும், ரொம்ப சாஃப்டா ரொம்ப பார்த்து பார்த்து ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கும். நமக்கு இருக்கக்கூடிய நரம்புகள் மாதிரி பெரிய பெரிய நரம்புகள் இருக்காது. ரொம்ப பார்த்து கவனமா அவங்களுக்கு இன்ஜெக்ஷன் போடுறதோ எல்லாம் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து எங்க நர்சிங் டீமும் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டா இருந்ததுனால நம்மளால அதை ஹேண்டில் பண்ணி குழந்தைக்கு ரொம்ப காம்ப்ளிகேஷன்ஸ் வராம ஸ்மூத்தா எடுத்துட்டு வந்து கிட்டத்தட்ட 10 வாரங்கள் வந்து குழந்தை நம்ம கிட்ட இருந்தாங்க. அதுல ஆல்மோஸ்ட் ஒரு 9 வாரங்கள் கிட்ட ஐசியூல இருக்கிற மாதிரி இருந்தது. ஒரு ஒரு ஸ்டெப்பா நம்ம தாண்டி தாண்டி வர வர வென்டிலேட்டர்லேருந்து வெளியில வந்து ஆக்சிஜன்ல இருந்தது, ஆக்சிஜன்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியில கொண்டு வந்தது, இன்ஃபெக்ஷன்லாம் வராம பார்த்துக்கிட்டு அதுக்குரிய ஆன்டிபயோட்டிக் மருந்து இதெல்லாம் கொடுத்து வெளியில கொண்டு வருது. அதுக்கு குழந்தை வளர வளர நம்ம தாய்க்கும் நம்ம ட்ரைனிங் நிறைய கொடுக்க வேண்டியிருக்கும். ஏன்னா அந்த அம்மா பாத்தீங்கன்னா அவங்களுடைய கதையை வந்து ரொம்ப கவலைக்கிடமா இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடியே வந்து 2 தடவை அபோர்ஷனே ஆயிருக்காங்க அவங்க. இதுக்கு முன்னாடி அது உயிரோட இருக்கக்கூடிய குழந்தைகள் யாரும் இல்லாததுனால அவங்களோட மனநிலையே வந்து ரொம்ப அழுத்தத்தோட தான் இருந்தது. மூணாவது தடவை இந்த குழந்தை பிறக்கும்போது இந்த மாதிரி குறை பிரசவமா இவ்வளோ எடை கம்மியா பிறக்கும்போது அவங்களோட மன அழுத்தம் உங்களாலே புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களையும் கொஞ்சம் நம்ம கவுன்சிலிங்லாம் பண்ணி இந்த குழந்தை வளர வளர அவங்களுக்கு ஒரு குழந்தைக்கு ட்ரைனிங் பண்ணி அவங்கள இந்த குழந்தைய எப்படி தூக்கணும், எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி தாய்ப்பால் கொடுக்கணும், எப்படி வந்து குழந்தைய பராமரிக்கணும், எப்படி குழந்தைக்கு தொடச்சி விடணுன்றதுல ஆரம்பிச்சு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா ட்ரெயின் பண்ணதுல அவங்களும் நல்லா ட்ரெயின் ஆகி நல்லா பால் கொடுக்குற திறமைக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்களா தானா இயங்குற மாதிரி நம்ம செவிலியர்களுடைய கண்காணிப்புல செய்ய வச்சு நம்ம அதையும் பார்த்தோம். ரொம்ப நல்லா பண்ணாங்க அவங்க. அவங்களோட தன்னம்பிக்கை வந்து ரொம்ப பாராட்டுக்குரியது. அதெல்லாம் பண்ணதன் மூலமா நம்ம வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணி அவங்க வீட்டுல எப்படி பண்ணுவாங்களோ அது மாதிரி அவங்களே தானே தன்னிச்சையா பண்ண முடியுதான்றதை பார்த்தோம். அதெல்லாம் ஒரு வாரத்துக்கு மேல அவங்க நல்லா பண்ணதுனால 700 கிராம்ல பிறந்த குழந்தை வந்து 1.5 கிலோ, அதாவது 1 கிலோ 500 கிராம் எடை வர்ற வரைக்கும் இங்கே வச்சு நல்லா ஆக்கி இப்போ நம்ம வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பிச்சிருக்கோம். ஸோ இப்போ நம்ம ஏற்கனவே சில சமயங்களில் பேசின மாதிரி இந்த பச்சிளம் குழந்தைங்களை பார்த்துக்கிறதுனே ஒரு தனி ஸ்பெஷாலிட்டி, அதை வந்து நம்ம நியோனட்டல் ஐசியூன்னு சொல்லி தனி ஸ்பெஷாலிட்டியில பண்ணணும். அதுல இவ்வளோ ப்ரீமெச்சூரா 25 வாரங்கள்ல 700 கிராம்ல இருக்க குழந்தைங்களை பார்த்துக்கிறதுன்றது இனிமே ரொம்ப நிறைய சொபிஸ்டிகேட்டட் எக்யூப்மெண்ட் வேணும். டாக்டர் அந்த குழந்தைக்கு முக்கியமா என்னன்னா, ஒரு குழந்தைய வந்து அவங்க கையில கொடுத்துட்டோன்றது மட்டும் இல்லாம காம்ப்ளிகேஷன்ஸ் எதுவும் இல்லாம கொடுத்துருக்கோம் நம்ம. அதாவது மூளையில எதுவும் பாதிப்பு ஏற்படலை, இருதயத்துல எதுவும் பெரிய பாதிப்பு ஏற்படலை, நுரையீரல சில குழந்தைங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டு ஒரு 6 மாசம் ஒரு வருஷத்துக்குலாம் ஆக்சிஜன்ல இருக்கிற மாதிரிலாம் வருவாங்க சில பேர், அந்த மாதிரி கண்டிஷன்ல வந்துருவாங்க. அதெல்லாம் ஒரு ஒரு கட்டமா பார்த்து பார்த்து பண்ணதுனால அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எதுவும் இல்லாம இன்னொரு குழந்தை 1.5 கிலோல பிறந்திருந்தா எப்படி நார்மலா இருப்பாங்களோ அந்த மாதிரி அவங்க கையில கொடுக்க முடிஞ்சது. எங்களுக்கு வந்து சந்தோஷம். அது அந்த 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 தாய்கிட்டையும் அந்த தந்தைகிட்டையும் அந்த சந்தோஷத்தை பார்க்கறதுல எங்களுக்கு ரொம்ப திருப்தியா இருந்தது. ஸோ அந்த மாதிரியான ஒரு கேர் நம்ம செயின்ட் பீட்டர்ஸ்ல வந்து இப்போ முடியுது. அந்த மாதிரியான ஒரு பாசிபிலிட்டி வந்து நம்ம ஹொசூர்லேயே இருக்குன்றத உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிறதுக்காக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம எடுத்துக்கிறதுக்காக தான் கூப்பிட்டோம்.
அந்த குழந்தை வந்து தொடர்ந்து வந்து சிகிச்சைக்கு அவங்க வரணுங்களா? அது ட்ரீட்மெண்ட் கண்டினியூ
சார்? ட்ரீட்மெண்ட்னா ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிச்சுங்க சார். இப்போ வந்து எப்படி பண்ணுவோம்னா ஃபாலோ அப்னு பண்ணுவோம். அதாவது குழந்தை இப்போ 1.5 கிலோல இருக்காங்க இல்லைங்களா, வீட்டுக்கு போய் அவங்க பார்த்துக்கிட்டு பராமரிக்கும் போது 1.5லேருந்து 1.6, 1.7, 2, 3 அப்படின்னு படிப்படியா வளர்ச்சி இருக்கணும். அது உடல் ரீதியான வளர்ச்சி. இன்னொன்னு மூளை வளர்ச்சி. அதாவது ஒரு குழந்தை வந்து ஒரு வயசுல வந்து ஒரு பர்டிகுலர் மாதங்கள் ஆனதுக்கு அப்புறமா கழுத்து நிற்கும், அப்புறம் உட்காருவாங்க, அப்புறம் நிற்பாங்க, அப்புறம் நடப்பாங்க. இது மாதிரியான விஷயங்கள் செய்யறது எல்லாமே ஒரு குழந்தையோட மூளை வளர்ச்சியை பொறுத்து தான் இருக்கும். ஸோ இப்போ இந்த குழந்தை ஒரே மாதத்துல பிறந்ததுனால இந்த குழந்தையோட மூளை வளர்ச்சி எப்படி இருக்குன்றது நம்ம ஒரு ஒரு கட்டத்திலையும் அப்பப்போ வர வச்சு அந்தந்த வயசுக்குரிய விஷயங்களை பண்றாங்களான்றதை கண்காணிக்க வேண்டியிருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்துல கொஞ்சம் ஒரு பேச்சு வரதுல கொஞ்சம் தாமதம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குன்னு நமக்கு ஸ்பீச் தெரப்பின்னு இருக்கு. அந்த மாதிரியான சில உதவிகள் வந்து இவங்களுக்கு நம்ம, அதாவது இன்னொரு குழந்தை நிறைய மாசத்துல 3 கிலோல பிறக்கிற குழந்தைக்கு இருக்கிற அட்டென்ஷனை விட இவங்களை நம்ம அடிக்கடி வரவழைச்சு இதெல்லாம் கரெக்டா நடக்குதா நடக்குதான்னு கரெக்டா பார்க்கணும். மற்றபடி மற்ற குழந்தைங்களுக்கு பண்ணக்கூடிய ரொட்டீன் கேர், தடுப்பூசி போடுறது, தாய்ப்பால் கொடுக்க சொல்லி தர்றது, ஒரு 6 மாதத்துக்கு மேல ஆச்சுனாக்கா பால் தவிர மற்ற ஆகாரம் எப்படி கொடுக்கணும்னு சொல்லி கொடுக்குறது, இதெல்லாம் எல்லா குழந்தைக்கும் நம்ம பண்றதையும் இந்த குழந்தைக்கு பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ட்ரீட்மெண்ட்னு சொல்ல முடியாது, ஃபாலோ அப்னு சொல்லலாம். இந்த குழந்தைக்கு வந்து மற்ற குழந்தைகளோட ரொம்ப க்ளோஸான ஃபாலோ அப் தேவை. அதையும் நம்ம நம்ம ஹாஸ்பிட்டல் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதுல அந்த கிளினிக்ல வந்து ஹை ரிஸ்க் நியூபார்ன் கிளினிக் அப்படின்னு பேர். அதாவது கொஞ்சம் அதிக ரிஸ்க் இருக்கக்கூடிய பச்சிளம் குழந்தைங்களுக்கான தனி கிளினிக் நம்ம வந்து நடத்துறோம். அந்த கிளினிக்ல இந்த குழந்தைக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து அப்பப்போ நம்ம வர சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் ஒரு ப்ராசஸ் சார். அது சில வருடங்களுக்கு நம்ம கண்டினியூ பண்ணி நடத்துவோம்.
எந்த பகுதியை சேர்ந்தவங்க சார்?
ஒசூர் பகுதியை சேர்ந்தவங்க சார்.
லிட்ரேட்டா பேரண்ட்ஸ்? லிட்ரேட்டா?
அம்மா வந்து ஓரளவுக்கு படிச்சவங்க சார். அப்பா ரொம்ப படிப்பு இல்லை சார்.
ட்ரைபல் அந்த மாதிரி?
இல்லை, அந்த மாதிரி இல்லை சார். அந்த மாதிரி இல்லை.
சிட்டி மாதிரி?
ஆமா, ஒசூர் டவுன்ல இருக்கு சார்.
அந்த ப்ரீடெர்ம் லேபர் வந்து எதனால?
Madam, you want to say?
அவங்க வந்து அவங்க ஆல்ரெடி வந்து ரெண்டு ப்ரெக்னென்சி லாசஸ், அதாவது அவங்க வந்து ரெண்டு குழந்தை வந்து ஏற்கனவே அவங்களுக்கு இழப்பாயிருக்கு. இதே மாதிரி தான் குறை மாசத்துல அவங்களுக்கு ஆயிருக்கு, 4 மாசத்துல 5 மாசத்துல. அதாவது அந்த அம்மாவோட இயல்பு அது. இதே மாதிரி தான் குறை மாசத்துல பிரசவமாகி குழந்தையோட இழப்பாயிருக்கு. ஒரு சில அம்மாங்களோட கர்ப்பப்பையோட வீக்னஸ், அதாவது கர்ப்பப்பை வாயோட லென்த்துன்னு சொல்லுவாங்க, அது வந்து மெஷர்மெண்ட் கம்மியா இருக்கும். ஸோ வந்து இந்த அம்மாவுக்கு வந்து நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்க ப்ரெக்னென்ட் ஆனாங்க. இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்க ப்ரெக்னென்ட் ஆகி அதுக்கப்புறம் அவங்க ப்ரெக்னென்ட் ஆனாங்க. ஸோ அதை வந்து நாங்கள் இந்த ப்ரெக்னென்சியில் வந்து எதிர்பார்த்தது இந்த மாதிரி அவங்களுக்கு ஆகக்கூடிய அப்படின்றதுனால இங்கே வந்து இந்த மாதிரி ஆக வேண்டாம் அப்படின்றதுக்காண்டி இவங்க மொதல் 3 மாசம் கடந்தோடனே குழந்தைங்க நல்லா இருக்காங்க அப்படின்றது ஸ்டிச் போட்டோம். அதாவது கீழே இருந்து நாங்கள் வந்து தையல் போடுவோம், கொலை மாசத்துல பிரசவம் ஆகக்கூடாது அப்படின்ற ஆன்டிசிபேட் பண்ணி. ஸோ அதனாலதான் அவங்க அந்த டேஞ்சர் பீரியட், அவங்க மொதல் 2 குழந்தைங்கள் எப்ப லாஸ் ஆனாங்களோ அந்த டேஞ்சர் பீரியடை கிராஸ் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு 25 வாரம் வரைக்கும் வந்திருக்காங்க. ஸோ இந்த அம்மாவோட ஒரு இயல்பு, அதனாலேயே அவங்க வந்து அந்த குறை மாசத்துக்கு போகக்கூடிய ஒரு இயல்பு தன்மை அவங்களுக்கு இருக்கு.